நம் வாழ்வில் தோல்வி அடைவது எதனால்? இப்போ வந்துங்க நம்ம எல்லோரும் ஒரு குறிக்கோள் இருக்குங்க. சிலர் அதை வந்து ஈஸியாக அடைஞ்சிருவாங்க. ஆனால் சில பேர் பலரை கேட்டோன்னா நடக்க நடக்கலைன்னு சொல்லுவாங்க. எதுவுமே செய்ய முடியாமல் போகிறவங்களும் இரு இருக்காங்க. நாம் எப்படி இருக்கோம் நம்ம என்பதை பற்றி தான் ஒரு ஜென் கதையுடன் சின்ன அலசல். ஹாய், வணக்கம். நான் உங்கள் யோகா பாமா நந்தகோபால் பேசுகிறேன். அனைவரும் சிறப்பாக இருக்கிறீர்களா? அனைவரும் மிகவும் சிறப்பாக சிறப்பாக இருப்பீர்கள். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர். ஓகே. ஒரு அழகான மலைகளுக்கிடையே உள்ள ஒரு கிராமங்க. அங்கே குறைந்த மக்களே தான் வாழ்ந்துக்கிட்டு வந்தாங்க. அங்கே கிடைக்கிற தொழிலை செய்து அவங்க விவசாயம் இது பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊரில் ஒரு இளைஞனுக்கு மட்டும் நம்ம பெரிய ஆளாக வரணும், நல்ல பெரிய தொழில் செஞ்சு பெருசாக வரணுங்கிறது அவனுக்கு ஒரு பெரிய பெரிய குறையாக இருந்துச்சு. ஒவ்வொரு ஒவ்வொருத்தவங்களும் அவன் என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு உன்னால் முடியாது, நம்ம கிராமத்துலேருந்து அதெல்லாம் செய்ய முடியாது, நீ ஆசைப்படுறதே தப்புன்னு சொல்லி அவனுக்கு பல உபதேசங்கள். ஆனால் இதை ம மனசில் மட்டும் அவன் ஆவல் வந்து தீரவே இல்லை. நான் பெரிய ஆளாக வருவேன் வருவேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இப்படி நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்பொழுது பக்கத்து கிராமத்தில் வந்து ஒரு ஜென் துறவி வந்திருக்கார். அவர் பாருங்க, எல்லாரும் பார்க்க அறிவுரை கூறுறது, எல்லாருமே அவர் நல்ல ஒரு இது நேரம் தீர்வு கொடுக்குறாருன்னு சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. உடனே என்ன பண்ணா இந்த அவனும் நம்ம போய் அவரை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி அவரை பார்க்க போனான். அந்த துறவியிடம் அந்த இளைஞன், ஐயா எனக்கு பெரிய தொழில் செஞ்சு சிறப்பாக வளரணும்னு எனக்கு ஒரு ஆசை. ஆனால் யாரிடம் கேட்டாலும் உன்னால் முடியாது என கூறி என்னை கூறி இது பண்ணிடுறாங்க. அதனால் நம்மளால் முடியாது என்ற மனநிலைக்கு நான் வந்து தள்ளப்பட்டுள்ளேன். இது என்னால் முடியுமா எப்படி என்ன கேட்டான். அந்த மனம் குழம்பியவனாக இருந்தான் அவன். அதுக்குன்னு அப்படி கேட்ட உடனே அதற்கு அந்த ஜென்குரு, அப்பா தம்பி சரி வா என்னுடன் என்று கூறி அவனை அழைத்து கொண்டு ஒரு ஒரு காட்டு வழியாக போகிறாரு. காட்டு வழியாக போய்கிட்டு இருக்கிறப்ப அங்கே கொஞ்சம் தூரம் போன உடனே ஒரு ஓடை ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு ஓடி சலசலன்னு நல்லா மிகவும் அமைதியாகவும் தெளிவாகவும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. மிகவும் அமைதி தெளிவாக அது அருகே நின்று வேடிக்கை பார்த்தார்கள். ஜென்குரு ஒரு பெரிய கல்லை காட்டி எடுத்து இதை வந்து எடுத்துப்பா அந்த கொ குளத்துல போடுன்னு சொல்கிறாரு. இது என்னடா நம்ம ஒன்று கேட்குறோம் இவர் ஒன்று சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்லன்னு சொல்லி அந்த கல்லை தூக்கி குளத்துல போடுறான். இப்போ அந்த ஓடையில் போட்ட உடனே அந்த ஓடை என்ன பண்ணுது, கொஞ்சம் சலசலப்பு இருக்கும் இல்லையா, அப்போ திருப்பி சலசலப்பெல்லாம் கொஞ்ச நேரம் கழித்து சலசலப்பெல்லாம் அடங்கி என்ன ஆச்சுன்னா உடனே வந்து த அந்த தெளிந்து அந்த கல் நல்லா தெரிஞ்சிச்சு. கல்லை க கல் நல்லா அந்த இதில் தெரிஞ்ச உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த கல் நல்ல கல் இருந்தது அப்படியே அடியில் தெரிஞ்சுது. உடனே ஜென் துறவி சொன்னார், அடுக்கில் இருந்த அருகில் இருந்த ஒரு மரக்க தட்டையை தூக்கி இதை போடுப்பா என்ன அவன்கிட்ட சொன்னார். அவனும் அதை போ அந்த போட அந்த கட்டையானது கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் முழுகி ஏந்திரிச்சிருச்சு. ஏந்திரிச்சு அந்த நீரோடையோடனே ஓடிக்கிட்டே இருந்துச்சு, போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ அந்த துறவி கேட்டார், உனக்கு இரண்டும் செய்ய உனக்கு இரண்டு செய்ய சொன்னேன், கல்லை போட்டேன், கல் எடை அதிகமாக இருந்ததால் அதில் மு முடியல, முழுகிடுச்சு. மரத்துண்டு லேசாக இருந்ததால் அது வந்து மிகவும் மித மிதக்குது. இதை பார்த்து ஜென்துரு இப்போ சொல்லு, இதில் நீ கல்லாக இருக்கணுமா இல்லை மரத்துண்டு மாதிரி இருக்கணுமா என்று கேட்டார். அதற்கு கொஞ்சம் அமைதி. அந்த இளைஞன் யோசித்து, ஐயா நான் வந்து மரக்கட்டை மாதிரி தான் கல்லாக மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படல, மரத்துண்டு மாதிரி தான் கொஞ்சம் முன்னேறி போகணும்னு ஆசை என்று கூற, ஜென் துறவி, அதுதான்ப்பா உன் உன்கிட்ட நான் எதிர்பார்த்தேன். இப்போ என்னென்ன கல் போட்ட உடனே முழுகிடுச்சு, அது எடை அதிகமாக இருந்ததுனால அது முழுகிடுச்சு. ஏன் அந்த கல் மாதிரி நாம் வந்து வாழ்க்கையோடு உயர் ஒப்பிட்டு பார்த்தோன்னா என்ன, வாழ்க்கையில் மற்றவங்க சொல்கிற கருத்துக்கள் ஆகட்டும், நான் வந்து சில பேர் குற்றச்சாட்டுகள் ஆகட்டும், உன்னோட தாழ்வு மனப்பான்மை ஆகட்டும், இதெல்லாம் அதிகமான சுமை. இதெல்லாம் சேர்ந்து தான் கல் மாதிரி கல் மாதிரி தான் அது. எடை அதிகரிக்க அதிகரிக்க இதோட வார்த்தைகள்லாம் அதிகரிக்க அதிகரிக்க நாம் மூழ்கி நம்மளால் ஏந்திரிச்சு வர முடியாத அளவு போயிடுறோம், வேகம் குறைஞ்சிருது. ஒரு சமயத்தில் முன்னாடி போலவே மு முடியாது இன்னும் அவநம்பிக்கை அதிகமாக அதிகமாக நம்மால் முன்னேறவே முடியாது, நாம் இருக்கிற இடத்திலே இருக்க வேண்டி வரும். ஆனால் நீ இந்த மரத்துட்டை மாதிரி இருந்தீன்னா யார் என்ன சொன்னாலும் எந்த விமர்சனங்களும் எதுவும் கொடுக்காம நீ உன்னை நம்பிக்கிட்டு உன்னுடைய இலக்கை நோக்கி ஓட ஆரம்பிச்சின்னா இந்த வாழ்க்கை பயணத்தில் நீ முன்னேறி போய்கிட்டே இருக்கலாம். அந்த ஓடையில் உன் வாழ்க்கை மாதிரியே அந்த வாழ்க்கையும் நீ கல் மாதிரி ஒரே இடத்துல இருக்கணுமா இல்லை மரக்கட்டை மாதிரி முன்னேறி வாழ்க்கையில் போகணுமாங்கிறது நீ தான் முடிவு செய்யணும். ஆகையால் ஆகையால் இதை கொஞ்சம் ஞாபகம் வைக்க வச்சுக்கோ. மற்றவங்க உன் மீது வைக்கும் விமர்சனங்களாகட்டும், இது மாதிரி நம்மளை இது பண்ணாமல் எதுவுமே நம்ம முடியாது முடியாதுங்கிற வார்த்தைகளாகட்டும், இதெல்லாமே நம்ம வந்து நம்ம மீது இருக்கிற வந்து நம்பிக்கையை மட்டும் குறைச்சிடும். அதனால் அது மேலே வந்து நம்பிக்கை வைக்காத. நீ மரக்கட்டை மாதிரி எதுவுமே கொஞ்சம் இது பண்ணி நீ பாட்டுக்கு முன்னேறப்பாரு. அப்போ தான் நம்ம வந்து மதிப்பானது அந்த கல் மாதிரி இல்லாமல் மரக்கட்டை மாதிரி முன்னேறி போய்கிட்டே இருப்ப. புரியுதா என்று அறிவுரை கூறி அனுப்பினார். இதை போல தாங்க நம்மளும் நம்ம வந்து யார் சொல்கிற விமர்சனங்கள், முடியாதுங்கிற வார்த்தை இதெல்லாம் புறம் தள்ளிட்டு நம்மள நம்மளுடைய இலக்கை நோக்கி போக ஆரம்பித்தோன்னா நம்ம முன்னேறலாம். புரிகிறதா? நன்றி, வணக்கம்.